Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிசி பானை, அரிசி மூட்டை, அரிசி இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வீட்டில். இந்த அரிசியை பற்றின சில தகவல்களை நாம் இங்கே பார்க்கலாம். இப்போ அந்த அரிசி பற்றின அப்படின்னா, அரிசியை முதன் முதலில் நாம் திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி அன்று அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது 2 கிலோ ஆரம்பிக்க வேண்டும். 2 சந்திரனுடைய எண்ணாகும். அந்த 2லிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ரொம்ப கொஞ்சமே எங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா 200 கிராமில் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்படி 2 அதில் இருக்க வேண்டும். அரிசி என்றாலே சந்திரன், சந்திரனுக்கு 2 நம்பர் உண்டு. அதில் நீங்கள் செய்யும் பொழுது ரொம்பவே நன்றாக இருக்கும். அப்போது 2 எண் விகிதத்தில் திங்கட்கிழமை என்பது சந்திரனின் நாளாகும். பௌர்ணமி என்பதும் சந்திரனின் நாளாகும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கும்போது சந்திரன் நிறையவே ஜாதக கட்டத்தில் இருப்பார். சந்திரன் முழுமையாக நிறைய இடங்களில் இருப்பார். ஆகவே நீங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றும் அரிசியை தானமாக கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுக்கும் பொழுது நல்ல முழுமையான அரிசியாக இருக்க வேண்டும். அதில் உடைபட்ட அரிசியோ அதில் இருக்கக்கூடாது. அது மிக மிக முக்கியம். முழுமையாக அரிசி வாங்கி நல்ல அரிசியாக நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். யாருக்காவது வாங்கி கொடுங்கள், இது ரொம்பவே நல்லது. இந்த அரிசி பற்றின விஷயங்கள் நான் பேசும் பொழுது பூஜை அறையில் எப்பொழுதும் ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் அரிசி இருக்க வேண்டும். மஞ்சள் அரிசி அப்படின்னா அட்சதை. அட்சதை நாம் வியாழக்கிழமை கலந்து வைப்பது ரொம்பவே விசேஷமாகும். அன்று குரு பகவானினால் சந்திரனை நாம் கலந்து வைக்கும், சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கும் பொழுது அதற்கு ஒரு அபூர்வ சக்தி இருக்கின்றது. வியாழன் அன்று சாயங்காலம் 6 மணிக்கு மேல் நீங்கள் இந்த அரிசியும் மஞ்சளும் கொஞ்சமாக நெய் விட்டு அதை அட்சதை பண்ணி உங்களது பூஜை அறையில் வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். எப்பொழுதும் அட்சதை நம்ம வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டும். சிறு கிண்ணமாக இருந்தாலும் அது முழுவதும் இருக்க வேண்டும். சிறு பிளேட்டாக இருந்தாலும் அது நிரம்ப இருப்பது ரொம்பவே நல்லது. இந்த அரிசிக்கு இது ஒரு சக்தியை கொடுக்கும், நல்ல ஒரு சக்தியாக இருக்கும். இப்படி அரிசி பானை உங்க வீட்டில் எங்க இருக்கு, அது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கு. தென் கிழக்கு ரொம்பவே நல்லது. தென்மேற்கு கனமான பொருட்களை தென்மேற்கில் வைப்பது நல்லது. ஆனால் நாம் கனம் குறைந்து எடுக்க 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 ஆரம்பிக்க இது தென்கிழக்கு திசையில் நீங்கள் அரிசி பானையை வைப்பது உங்கள் வீட்டில் அரிசி எப்பொழுதும் இருக்கும். அரிசிக்கு எந்த வித குறைச்சலும் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் தென்கிழக்கு திசையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அரிசி எந்த தினத்தில் வாங்க வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வாங்க வாங்க வளர வளர நாம் சொல்வது செவ்வாய்க்கிழமை அரிசி நீங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குவது நிறைய வாங்கிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னா குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கலாம். அது திரும்ப திரும்ப நாம் அந்த வேலையை செய்து கொண்டே இருப்போம். அது வாங்கலாம். வாங்கும் பொருட்கள் திரும்ப திரும்ப வாங்க வேண்டும் என்றாலும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். புதன், வெள்ளி இந்த மாதிரி நல்ல நல்ல தினங்களில் அரிசியை வாங்கி கொள்ளலாம். பொதுவாக திங்கட்கிழமை கூட சொல்வார்கள். நீங்கள் எந்த கிழமையாக இருந்தாலும் தென்கிழக்கு திசையில் வைத்து எடுங்கள். உங்களுக்கு அரிசி, அதாவது அன்றாடம் நாம் எடுக்கக்கூடிய அரிசி தென்கிழக்கில் இருக்க வேண்டும். அடுத்து பொதுவாக வடமேற்கு திசையில் கொஞ்சம் ஒரு மஞ்சள் பையில் அரிசி போட்டு வச்சிங்கன்னாலும் ரொம்பவே அற்புதமான சக்தி கிடைக்கும். இப்படி அரிசி பற்றின சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.